மரணித்தவர்களுடைய பயான் வீடியோக்களை சமூக ஊடகங்களில் அப்லோடு செய்யலாமா? அப்லோடு செய்யப்பட்ட வீடியோக்களை நம்ம பார்க்கலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக பார்க்கலாமே. இதில் மார்க்கத்தில் ஒரு தடையுமே கிடையாது. ஒருத்தர் மரணிச்சிட்டார் அப்படின்னா அவருடைய தாவாவையும் அப்படியே எடுத்து மூட்டை கட்டி வச்சிடணும்னு மார்க்கத்தில் சொல்லப்படலையே. இந்த வீடியோ ஆடியோ ஃபார்மேட் எல்லாம் நவீன உலகத்தில் கிடைக்கப்பட்டுள்ள வசதிகளாக இருக்கிறது. அந்த காலத்தில் வந்து புத்தகங்களாக இருந்துச்சு. இப்போ ஹதீஸ் புத்தகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முன்னாடி மரணித்தவர்களுடைய புத்தகங்கள் தானே. புகாரி, முஸ்லீம், அபுதாவுது, திருமதி, இவங்கெல்லாம் யார் உயிரோடு இருக்கிறாங்களா இப்போ? அவங்க புத்தகமாக வந்துட்டு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது இன்னைக்கு நாம் பயன்படுறோம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கு உள்ள ஒரு வசதி வந்துட்டு இந்த வீடியோ ஆடியோ இன்னும் நிறைய ஃபார்மேட் இருக்குது. அப்போ அதிலிருந்து நாம் பயன்பெறுவதுங்கிறது எந்த வகத்துலேயும் தவறு கிடையாது, தடுக்கப்பட்டதும் கிடையாது. எனவே தாராளமாக நம்ம வந்து மரணித்தவனுடைய பயன் வீடியோக்கள்லாம் பார்க்கலாம், அப்லோடு செய்யலாம், ஒரு தவறும் கிடையாது. நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, இந்த சொல்லப்படக்கூடிய செய்தி சரியா இருக்கா, அவர் சத்திய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறாரா, மார்க்கத்தை நெளிவு சுழிவு இல்லாமல் உள்ளது உள்ளபடி எடுத்து சொல்லக்கூடியவராக இருந்திருக்கிறாரா அப்படின்றது பாருங்க. சத்தியத்தை தான் பேசக்கூடியவராக இருந்திருக்காருன்னா அப்படிப்பட்டவர்களுடைய வீடியோ அப்லோடு செய்வது, பார்க்கிறது, அதிலெல்லாம் ஒரு தவறுமே கிடையாது. எனவே இதில் வந்து மார்க்கத்தில் எந்த ஒரு தடையுமே கிடையாது. தாராளமாக நம்ம பார்க்கலாம். நம்ம ஒருத்தருடைய வீடியோ பார்க்கணும், ஒரு உயிரோடு இருக்கக்கூடியவராக தான் இருக்கணுன்றலாம் மார்க்கத்தில் அப்படியெல்லாம் சொல்லப்படலை. தாராளமாக நம்ம பார்க்கலாம்.